கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில் கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி பிடிச்சி விளையாடணும், கண்ணாமூச்சி நாங்க ஆடணும். ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யாரும் இல்லாத வீட்டுக்குள்ள கபடி பிடிச்சி விளையாடணும், கண்ணாமூச்சி நாங்க ஆடணும். அவளை தேடி பிடிச்சிட்டேன் அப்படியும் அணைச்சிட்டேன், தலைக்கு மேல சூடாச்சுடா, சூடு தணிக்க ரொம்ப நேரமாச்சுடா. கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில் கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா. கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில். பச்சை மலை காட்டுக்குள்ள பஞ்சு நெருப்பு வீட்டுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுது பாரு, அட அணைக்கத்தான் முடியல கேளு. பச்சை மலை காட்டுக்குள்ள பஞ்சு நெருப்பும் வீட்டுக்குள்ள பத்திக்கிட்டு எரியுது பாரு, அட அணைக்கத்தான் முடியல கேளு. வெத்தலை போட்டம் பத்தல விளக்கணைச்சேன் கத்தல, உதடு ரெண்டும் ஒட்டிக்கிச்சுடா, உடம்பு ரெண்டும் பத்திக்கிச்சுடா. கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ஐயையோ கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழுந்தியா வீட்டில் கோழி அடிச்சு குழம்பு வச்சாடா, கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து வச்சாடா.
கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழுந்தியா வீட்டுல.